மனைவி கணவரிடம் விரும்புவது என்ன என்ற ஒரு சிந்தனைக்கு ஒரு நிகழ்வை கூற இருக்கின்றேன். இந்த நிகழ்வானது ஆண்களின் பூர்வீகம் செவ்வாய், பெண்களின் பூர்வீகம் சுக்கிரன் என்ற புத்தகத்திலிருந்து ஜான் கிரே என்பவர் தன்னுடைய அனுபவ வாயிலாக எழுதிய ஒன்று. அவர் இவ்வாறு சொல்லுகின்றார். எங்கள் மகன் லாரன் பிறந்த ஒரு வாரத்திற்கு பிறகு நானும் என் மனைவி போனியும் முற்றிலுமாக களைத்து போயிருந்தோம். ஒவ்வொரு இரவும் லாரன் அடிக்கடி எங்களை விழித்தெழ செய்து கொண்டிருந்தான். பிரசவத்தின் போது போனியின் உடல் காயப்பட்டிருந்தது. அந்த வலியை போக்க அவள் மாத்திரைகள் உட்கொண்டிருந்தாள். நடப்பதற்கு கூட அவள் மிகவும் சிரமப்பட்டாள். ஐந்து நாட்கள் அவளுடன் வீட்டிலிருந்து அவளுக்கு தேவையான உதவிகளை செய்த பிறகு நான் மீண்டும் என் வேலைக்கு சென்று விட்டேன். அவள் சற்று நலமடைந்து வருவதாக தோன்றியது. ஒரு நாள் நான் வெளியே சென்றிருந்த நேரத்தில் வலிக்காக அவள் சாப்பிட்டுக் கொண்டிருந்த மாத்திரைகள் தீர்ந்துவிட்டன. தொலைபேசியில் என்னோடு தொடர்பு கொள்வதற்கு பதிலாக அவளை பார்த்துவிட்டு செல்வதற்காக எங்கள் வீட்டிற்கு வந்திருந்த என் சகோதரர்களில் ஒருவரிடம் அந்த மாத்திரைகளை வாங்கித் தரும்படி அவள் கேட்டிருந்தாள். ஆனால் மாத்திரைகளை வாங்கச் சென்ற என் சகோதரர் திரும்பி வரவே இல்லை. அதனால் அன்று முழுவதும் அவள் வலியால் அவதிப்பட்டு கொண்டே தனது பச்சிளம் குழந்தையை கவனித்துக் கொண்டிருந்தாள். அன்றைய தினம் அவளுக்கு அவ்வளவு மோசமாக அமைந்து விட்டிருந்தது பற்றி நான் அறிந்திருக்கவில்லை. நான் வீடு திரும்பிய போது அவள் மிகவும் வருத்தத்துடன் இருந்தாள். அவளது வருத்தத்திற்கான காரணத்தை நான் தவறாக புரிந்து கொண்டு அவள் என்னை குறை கூறுவதாக நினைத்து கொண்டேன். அவள் என்னிடம், நான் இன்று முழுவதும் வலியால் அவதிப்பட்டு கொண்டிருந்தேன், மாத்திரைகளும் தீர்ந்துவிட்டன, அதனால் இன்று படுக்கையே கதியென கிடக்க வேண்டியதாயிற்று, என்னை பற்றி யாருக்கும் அக்கறை இல்லை என்று புலம்பினாள். என்னை தற்காத்துக் கொள்ளும் விதமாக நான், நீ ஏன் என்னை என் அலுவலகத்தில் தொடர்பு கொள்ளவில்லை என்று கேட்டேன். அதற்கு அவள், நான் உங்கள் சகோதரிடம் மாத்திரை வாங்கி வரும்படி கேட்டேன், ஆனால் அவர் மறந்து விட்டார். அவர் மாத்திரையுடன் திரும்பி வருவார் என்று நாள் முழுவதும் நான் காத்து கொண்டிருந்தேன். நான் வேறு என்ன செய்ய வேண்டும்? என்னால் நாலு எட்டு கூட எடுத்து வைக்க முடியவில்லை. எல்லோரும் என்னை கைவிட்டு விட்டது போல் எனக்கு தோன்றுகிறது என்று கூறினாள். அவள் அந்த வார்த்தையை கூறிய போது நான் வெடித்தேன். நானும் அன்று சற்று பொறுமை இழந்திருந்தேன். அவள் என்னை தொடர்பு கொள்ளாததற்காக நான் அவள் மீது கோபமாக இருந்தேன். அவள் வலியால் சிரமப்பட்டு கொண்டிருந்தாள் என்ற செய்தி எனக்கு தெரியாத போது அவள் என்னை எப்படி குறை கூறலாம் என்று நான் கடும் கோபத்தில் இருந்தேன். ஒரு சில கடுமையான வார்த்தைகளை பரிமாறிக்கொள்ளப்பட்ட பிறகு நான் வாசலை நோக்கி சென்றேன். களைப்பும் எரிச்சலும் என்னை வதைத்தன. அவள் என்னை குறை கூறி கொண்டிருந்ததை அதற்கு மேல் கேட்க எனக்கு பொறுமை இருக்கவில்லை. நாங்கள் இருவரும் பொறுமையின் எல்லையை தொட்டிருந்தோம். அப்போது ஏதோ ஒரு ஒன்று நிகழத் தொடங்கியது. அது என் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றி அமைத்தது. போனி, எனது மனைவி, என்னை நோக்கி, நில்லுங்கள், வீட்டை விட்டு வெளியே செல்லாதீர்கள். இக்கணத்தில்தான் நீங்கள் எனக்கு அதிகமாக தேவை. நான் தூங்கி பல நாட்கள் ஆகின்றன. தயவு செய்து நான் கூறுவதை கேளுங்கள் என்றாள்.
அவள் என்னதான் கூறுகிறாள் என்று கேட்பதற்காக நான் ஒரு கணம் நின்றேன். அவள், ஜான், குளத்தில் நீர் இருக்கும் வரை தங்கியிருக்கும் நீர்ப்பறவை போல நான் இனிமையான இனிமையானவளாக இருக்கும் வரை நீங்கள் என்னுடன் உறவாடுகிறீர்கள். நான் சோகமாகவும் கோபமாகவும் இருக்கும்போது சட்டையை எடுத்து மாட்டிக்கொண்டு வாசற்கதவை டமால் என்று சாத்திவிட்டு ஓடிவிடுகிறீர்கள் என்று கூறினாள். பிறகு அவள் சற்று நிதா நிறுத்தினாள். அவளது கண்கள் குளமாயின. அவளது குரல் சற்று கரகரத்தது. இப்போது நான் வலியால் துடித்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு கொடுப்பதற்கு என்னிடம் எதுவும் இல்லை. இந்த நேரத்தில்தான் நீங்கள் எனக்கு மிகவும் தேவை. தயவு செய்து என் பக்கத்தில் வந்து அமர்ந்து என்னை தாங்கி பிடியுங்கள். நீங்கள் என்னிடம் எதுவும் கூற வேண்டியதில்லை. வெறுமனே உங்கள் அரவணைப்பு மட்டும்தான் இப்பொழுது எனக்கு வேண்டும். தயவு செய்து வெளியே போகாதீர்கள் என்றாள் அவள். நான் அவள் அருகே சென்று அமைதியாக அவள் கைகளை பற்றினேன். அவள் என் கைகளில் முகம் புதைத்து அழுதாள். ஒரு சில நிமிடங்களுக்கு பிறகு நான் வீட்டை விட்டு வெளியே செல்லாததற்காக அவள் எனக்கு நன்றி கூறினாள். என் அரவணைப்பு மட்டுமே தனக்கு தேவையாக இருந்ததாக அவள் என்னிடம் கூறினாள். இதுதான் நிபந்தனையற்ற அன்பின் அடிப்படை. சிந்தித்து நம்முடைய வாழ்வில் எப்படி வாழ்கின்றோம் என்பதை உணர்ந்து வாழ முற்படுவோம்.